Good morning students. Division கஷ்டமாக இருக்கதா ஃபீல் பண்ணுறீங்களா? அதை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நம்பரை 25ஆல் எப்படி ஈஸியாக டிவைட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சிலருக்கு டிவிஷனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் மல்டிப்ளிகேஷனுங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் இந்த ஷார்ட்கட்டை உருவாக்கியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் டிஜிட் நம்பர், ஒரு டபுள் டிஜிட் நம்பர், ஒரு ட்ரிபிள் டிஜிட் நம்பர் இதெல்லாம் 25ஆல் எப்படி ஈஸியாக டிவைட் பண்ணலாம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் டிஜிட் நம்பரை எப்படி ஈஸியாக 25ஆல் டிவைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 7ங்கிற சிங்கிள் டிஜிட் நம்பரை எப்படி ஈஸியாக 25ஆல் டிவைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 7ஐ 4ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். 4ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 28 கிடைக்கும். 28இல் ரைட்லேருந்து 2 பிளேஸ் தள்ளி டெசிமல் பாயிண்ட்டை வைக்கும்போது 0.28 கிடைக்கும். நெக்ஸ்ட் 23ங்கிற டபுள் டிஜிட் நம்பரை 25ஆல் எப்படி ஈஸியாக டிவைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 23ஐ 4ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள். 4ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 92 கிடைக்கும். 92ல் ரைட்லேருந்து 2 பிளேஸ் தள்ளி டெசிமல் பாயிண்ட்டை வைக்கும்போது 0.92 கிடைக்கும். கடைசியாக 216 அப்படிங்கிற ஒரு 3 டிஜிட் நம்பரை 25ஆல் எப்படி ஈஸியாக டிவைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 216ஐ 4ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். 4ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 864 கிடைக்கும். 864ல் ரைட்டில் இருந்து 2 பிளேஸ் தள்ளி டெசிமல் பாயிண்ட் வைக்கும்போது 8.64 கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.